Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் ஐந்தாம் நாள் திங்கட்கிழமை சோமவாரம் அன்று மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். ஜெயம் அனுகூலம் காணப்படும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். உறவினர்கள் விஷயத்தில் இருந்த நீண்ட நாள் மனக்கசப்பு தீரும். நட்பு விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். நீண்ட நாட்களாக பெண்டிங்காக இருந்த ஒர்க்குகளில் முடிப்பது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஏற்றம், நல்ல அனுகூலங்கள் ஆச்சரியத்தில் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பு, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை நிவர்த்தி ஏற்படுவதும், மன மனதில் இருந்த ஒரு பய அமைப்பு நிவர்த்தி ஏற்படுவதும், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அற்புதமான காலகட்டம் ஏற்படுவதும், வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும், ப்ரமோஷன் தடைகள் நீங்குவதும், அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு இருந்த சிக்கல்கள் எல்லாம் படிப்படியாக தீர்வதும் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பிள்ளைகளுடைய விஷயம், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம், எதையும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நல்ல நல்ல விஷயங்கள் கை கொடுப்பது கண்கூடாக பார்க்கலாம். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த பிரிவுகள் மாறுவதும், அந்யோன்யம் அதிகரிப்பதும், குடும்பத்தாருடன் உள்ளூர் பயணம், தொலைதூர பயணங்கள், மலைக்கோயில பயணங்களுக்கெல்லாம் அனுகூலங்கள் காணப்படுவதும், வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறுவதும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். மன அழுத்தம் மட்டும் கொள்ளாதீர்கள். யோசனை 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 யோசித்து கொண்டே இருப்பது எந்த விதத்தில் நியாயம்? எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் நிவர்த்தி ஏற்படுத்துவதை கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயம் விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் சிறிது கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அசையாமசைய பொருள் சேர்க்கை, லாபம், பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம், வண்டி வாகனம் மாற்றங்கள், தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு, தெய்வீக பயணங்களுக்கும் தெய்வீக காரியங்களுக்கும் உத்தரவாதத்தை ஏற்படுத்தி தரும். கோயில் திருப்பணிகளுக்கும் உங்களுடைய நீண்ட நாள் கைங்கரியங்கள் மனதில் ஒரு தெளிவையும் சந்தோஷத்தையும் குடும்பத்தில் ஒரு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு சந்தோஷத்தை தரும். அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். குடும்பத்தில் மட்டும் அதீத கவனம். துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதம் வேண்டாம். வெளிவட்டாரம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், ஷேர் ட்ரேடிங் போன்ற விஷயத்திலெல்லாம் ஜெயம் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம் கன்னியாராசிக்காரர்களுக்கு ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் புது முயற்சியும் வெற்றி திருவினையாக்கும். உத்தியோகத்தில் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னியாராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பும் ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் பேர் புகழையும் பெரிய கௌரவத்தையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுவது நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்களை தீர்க்கும். எதிரிகள் விஷயத்தில் இந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் குறைக்கும். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். வண்டி வாகனத்தில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு டக்கு டக்குன்ற இந்த மாற்றங்கள் அமைவது ஆச்சரியத்தை தரும். புது கடன் வந்தாலும் விரைய கடன் என்பதனால், சுபவிரய கடன் என்பதனால் ஏற்றுக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் கூடாது. இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சொல்லிக் கொள்ளுங்கள். அவர்கள் சொல்ல விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அவர்களுடன் தர்க்கம் செய்யக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கும். பூர்வீகத்தில் ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் அடக்கி வாசிப்பது, விட்டு கொடுப்பது, நீங்களாக இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், பிள்ளைகள் விஷயம் ஏற்றம், குடும்பத்தாருடன் தொலைதூர பயணங்கள், உள்ளூர் பயணங்கள், மேலதிகாரிகள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி, எதையும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படுவது. தைரியம் ஜெயஸ்தானம் வலுத்து உள்ளதனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் கோபப்படாமல் தேக ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிது கவனமாக மருந்து மாத்திரைகளை சரியாக உட்கொள்வதும், வண்டி வாகன மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அதை செய்து கொள்வதும் நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி, புது முயற்சி வெற்றி திருவினையாக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகளில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் ஒன்று தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் தேன் தடவி வார்த்தை, உன்னதமான சூழ்நிலை, சந்தோஷம், அனுகூலத்தை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் அதிகமாக விட்டு கொடுக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பிள்ளைகளுடைய சுபகாரிய தடைகள் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படுவதற்கு குலதெய்வ கோயிலுக்கு சென்றுவிட்டு வருவதும், வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பதும், சுபகாரியங்களில் டக்கு டக்கென்று யாராவது சிலுமிஷம் செய்வதற்குண்டான சூழ்நிலைகள் காணப்படுவதனால் கவனம். வண்டி வாகனத்தில் பயணங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உறவுகள் விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி செவ்வாய் சேர்க்கை தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தலாம், கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. எதிரிகள் விஷயத்தில் இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வதற்குண்டான அமைப்பு. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல்கள் தீர்வதற்கு மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பெரியவர்கள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போகக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு நன்மைகள் காணப்படும். ராகு கேது இருப்பதனால் டிப்ரெஷன், மன அழுத்தம், குடும்பத்தில் எல்லா விஷயத்திலும் தர்க்கம் செய்வதற்கே நீங்கள் தயாராக இருப்பீர்கள். அதுபோல் எண்ணத்தில் வேண்டாம். மேலதிகாரிகள் விஷயத்தில் அதீத கவனத்துடன் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.